சரி உமா, நான் அப்படியே கிளம்புறேன். எனக்கு இப்போ போனாலும் சரியா இருக்கும். ஆ சரி சரி வா.
இம்மா மாம்பழம் விற்கிறீங்களா?
இம்மா என்னென்ன ரோடு ரோடாக வந்து மாம்பழம் விற்கிற மாதிரியே தெரியுது.
இல்லைம்மா, இம்புட்டு மாம்பழத்தை தூக்கிட்டு வந்தீங்களா அதான் கேட்டேன்.
ஆ ஆ மாம்பழம் விற்கிறதுக்கு தான். உமா சொந்தமாக தோட்டமே வச்சிருக்கா. வேணும்னா சொல்லுங்க பாட்டிமா, உமா கிட்டே வாங்கிக்குவீங்க. கிலோ இருபத்தி மூணு ரூபா தான். ஆமாம் ஆமாம், வேணும்னா சொல்லுங்க.
பரவாயில்லையே, அப்போ எனக்கு ஒரு அஞ்சு கிலோ கொடு. ஆனால் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு இன்னொரு பத்து கிலோ வாங்கிக்கிறேன்.
இன்னைக்கு யார் முகத்தில் முழிச்சாலும் தெரியல, நல்ல வியாபாரம் பிக்கப் எடுக்குது. இப்படியே விட்டுறக்கூடாது, நல்லா எடுத்து புடி. பாட்டிமா அப்போ சாயங்காலமே வீட்டுக்கு வந்துருங்க, நான் ஒரு பத்து கிலோ எடுத்து வைக்கேன், வந்து வாங்கிட்டு போங்க.
அப்படியாம்மா? சரி சரி, சாயங்காலம் கண்டிப்பாக நான் வீட்டுக்கு வந்துடுறேன்.
ஆ வாங்க.
ம்.
பாத்தியாவுமா உனக்கு எப்படி வியாபாரத்தை பிடிச்சி கொடுத்தேன் பத்தியா? ஆமாம் முத்தரோசா, உன்னாலதான் இன்னைக்கு எனக்கு இம்புட்டு லாபம். இப்போ மறுபடியும் ஒரு பத்து கிலோ, இன்னொரு இரநூறுவா, அப்போ நானூறுரூவா லாபம் ஆச்சு பத்தியா? ம் ம். அப்புறம் உங்ககிட்ட வேற யாராவது மாம்பழம் வேணும்னு கேட்டாலும் நீ என்கிட்ட கூட்டிட்டு வா, நான் தாரேன். ஆ சரி சரி, நான் இப்போ வரட்டுமா? ஆ போயிட்டு வா போயிட்டு வா. இப்படி ஒரு ஐடியா கொடுத்து ஒத்த ரோசாக்கு தான் நன்றி சொல்லணும், அவளை மறக்கவே கூடாது. நம்ம மாமியார் கிழவிகிட்ட இதை சொல்லி பாராட்டு மலையை குவிக்க வேண்டிதான்.
மணி எம்பிட்டாகுது. ஒரு ரெண்டு கிலோ மாம்பழத்தை மரத்துலேருந்து பறிச்சுட்டு வாடின்னு சொன்னேன். என்னமோ இப்போ தான் மரத்தை வச்சு தண்ணி ஊற்றி வளர்த்து மாம்பழத்தை பறிச்சுட்டு வர மாதிரி லேட் பண்ணிட்டு கிடக்கா. மதிய சோத்துக்குள்ளே வாடினா மணி ஒன்று ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் போனால் ரெண்டு ஆயிடும். இன்னும் கொண்டு வரலன்னா என்ன பண்ணுறது? இன்னைக்கு வரட்டும், என்னன்னு பார்த்துக்குவோம்.
ஆஹா, கிழவி கோவமா இருக்க மாதிரி தெரியுது. சாப்பிட கூப்பிடலாமா? நம்ம கடமை கூப்பிடுறது, கூப்பிட்டுருவோம். அப்புறம் வரதும் வராது அவங்க விருப்பம். எத்த
சொல்லு.
எத்த மணி ரெண்டு அடிக்க போகுது, அதான் சாப்பிட வரீங்களான்னு கேட்கலான்னு.
ஆமாம், இப்போ சோறு தான் முக்கியம் பாரு. சோத்துக்கு ஆசையாக மாம்பழம் திருடலான்னு இருந்தேன். இவன் இன்னும் மாம்பழத்தை பறிச்சுட்டு வரல. இவன் என்ன மாம்பழம் பறிக்க போனாலா, இல்லை மாம்பழத்தை கூவி கூவி விற்க போனாலா? இம்புட்டு நேரம் ஆயிட்டு இருக்கு.
அத்தை அதான் எனக்கும் ஒன்றும் புரியல அத்தை. ஃபோன் பண்ணி பார்த்தேன், ஃபோனையும் வீட்டிலே வச்சுட்டு போயிட்டா.
என் மேலே மரியாதையும் பயமும் இருந்தால் இப்படி லேட்டாக வருவாளா? இல்லை, நான் கொடுக்குற இடம் தான். நீ உன் இஷ்டத்துக்கு இருக்க, அவள் அவள் இஷ்டத்துக்கு இருக்கா.
அத்தை நான் என்னத்த பண்ணேன்?
ஆமாம் ஆமாம், நீ ஒன்றும் பண்ணலை. போ, போய் சமையல் கட்டில் வேற ஏதாவது வேலை இருந்தால் பாரு. முட்டையெல்லாம் அவிக்க சொன்னேனே, அவிச்சிட்டியா?
ஆ அவிச்சு வச்சுட்டேன் அத்தை. சோறு குழம்பு முட்டை அவியல் எல்லாம் இருக்கு, வந்து ஏன் சாப்பிடலாம்.
மாம்பழம் இல்லாமல் ஒரு வாய் எனக்கு உள்ளே போகாத சொல்லிட்டேன். மாம்பழம் வந்தாலுமே நான் சாப்பிட்டுக்கிறேன். நீங்களாம் போய் சாப்பிடுங்க.
இவ லேட்டாக வர்றதுக்கு நம்மளும் சேர்த்து திட்டு வாங்க வேண்டியதாக இருக்கு. எங்கே போய் தொலைஞ்சாலோ.
பிள்ளைகளுக்கு போய் முதல்ல சோத்த போடு, பிள்ளைங்களாம் பசியோட இருக்கும்.
ஆ சரி சார்.
வரட்டும் இன்னைக்கு இவ.
அம்மா எனக்கு ரொம்ப பசிக்குது, சோறு போட்டு கொடுங்க. கத்தாதடி, உனக்கு தான் போட்டு வச்சிருக்கேன், இந்தா சாப்பிடு. ம் மாம்பழத்தை காணும். ஏம்மா எனக்கு மாம்பழம் வைக்கவே இல்லை. உனக்கு மாம்பழம் இருக்குன்னு யார் சொன்னது? மாம்பழம் இல்லை. பாட்டி சொன்னாங்க மதிய சாப்பாட்டுக்கு மாம்பழம் உண்டுன்னு. அதெல்லாம் சித்தி இன்னும் எடுத்துட்டு வரல, வந்தோடனே சாப்பிட்டுக்கலாம். இப்போ நீ போய் சோத்தை சாப்பிடு. எம்மா என்னால மாம்பழம் இல்லாம சோறு தின்ன முடியாது சொல்லிட்டேன். அடி என்ன பழக்கம் அது? இது இருந்தாலும் சாப்பிடுவேன், அது இருந்தாலும் சாப்பிடுவேன்னு எல்லாம் ஒன்றை சொல்லி குத்தம் இல்லை. எல்லாம் இந்த வீட்டில் ஒரு பாட்டி இருக்கே, அதை சொல்லணும். உன் பாட்டி கொடுக்குற இடம். இந்த உன் பாட்டி புத்தியெல்லாம் உனக்கு வந்துச்சு, உனக்கு சோறு தனியே இல்லாமல் பண்ணிடுவேன் பார்த்துக்க.
அம்மா என்ன அம்மா நம்மானுக்கிட்டு அமைதியா இருக்காளேன்னு பார்க்காத. வர வர எல்லா விஷயமும் பாட்டி மாதிரி பண்ணிட்டு இருக்கேன். ஏன் மாம்பழம் இல்லைன்னா தொண்டை குழிக்குள்ள சோறு இறங்காதோ? மரியாதையா போய் சாப்பிட்றேன். மாம்பழம் வேணும் கீம்பழம் வேணும்ட்டு வந்தேன் அம்பிட்டு தான் சொல்லிட்டேன். அம்மா என்ன கொடுத்தாலும் சத்தம் இல்லாம சாப்பிடணும், புரியுதா? ஆ புரியுது, போ. எக்கா எதுக்கு பிள்ளைய கத்திக்கிட்டு இருக்கீங்க? பாட்டி ஒன்னதான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். வா வா. மாம்பழம் பறிக்க போனா இம்புட்டு நேரமா? அக்கா அது வேற ஒரு விஷயம், அதான் லேட் ஆயிட்டு. அவன் மாம்பழம் இருந்தாலும் சோறு தின்னுவாளாம், அதான் மூஞ்சி தூக்கிட்டு இருக்கா. அம்புட்டு தானே? திவ்யம்மா இந்த மாம்பழம் நீ எடுத்துட்டு போய் சோறு தின்னு. வேணாம், ஓவரா பண்ணாதடி, எடுத்துட்டு போ. கோச்சிக்கிட்ட மாதிரியே மாம்பழத்தை எடுத்துட்டு போறா பத்தியா? அப்படியே பாட்டி புத்தி. அக்கா நம்ம மாமியார் கிழவி எங்க? அவங்க முன் வாசல்ல தான் உட்காந்துருக்காங்க. உன் மேல சரியான கோவத்துல இருக்காங்க. ஏன் இம்புட்டு லேட்டுன்னு? இன்னும் சாப்பிட கூட இல்லை. Don't worry, எல்லா கோவமும் இப்போ பஞ்சா பறந்துடும் பாருங்க. நான் அப்படி ஒரு விஷயம் பண்ணிட்டு வந்திருக்கேன். என்னடி பண்ண? அக்கா நம்ம மாமியாரு நம்ம மாம்பழத்தெல்லாம் விற்கணும்னு சொல்லிட்டு இருந்துச்சுல்ல? ஆமா, இன்னைக்கு நான் பத்து கிலோ மாம்பழத்தை விற்று கையில காசு எடுத்துட்டு வந்திருக்கேன். அது மட்டும் இல்லக்கா, மேலும் பாஞ்சு கிலோவுக்கு ஆர்டர் பிடிச்சிட்டு வந்திருக்கேன். அப்படியா? என்ன அப்படியாங்கிறீங்க? உண்மைதான். நீங்க வாங்க, இந்த விஷயத்த மாமியார் கிட்ட சொல்லி நான் எம்பிட்டு பாராட்டு வாங்க போறேன்னு பாருங்க. பரவாயில்லையே, இவ்வளோ ஒன்றுக்கு ஆக மாட்டேன்னு நினைச்சா வாய் திறமையில ஏதோ வியாபாரம் பண்ணிட்டா. பரவாயில்ல, ஏதோ இதுக்காச்சும் பயன்பட்டாலே. அத்தை என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். எத்த
உன்னை எப்போ மாம்பழம் பறிச்சுட்டு வர சொன்னேன், இப்போ வந்து அத்தை சொத்தானுக்கிட்டு கிடக்க. ஏன் மட்டும் லேட்டு?
எத்த நான் ஏன் இம்புட்டு லேட்டுன்னு சொன்னா நீங்களே ஆச்சரியப்பட்டு போவீங்க, என்ன பாராட்டிடுவீங்க.
அப்படி என்ன பண்ண? நீ என்ன பண்ணாலும் தப்பா தானே இருக்கும். இல்லை புதுசாக என்ன பண்ணிட்டு வந்தியோ?
அப்படி எல்லாம் சொல்லாதீங்க அத்தை. நீங்க நான் முக்கியமான ஒரு விஷயம் பண்ணியிருக்கேன். உங்க கவலையை போக்கணும் ஒரு விஷயம். நீங்க மாம்பழத்தை விற்கணும் ஆள் கூப்பிடணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தீங்கல்ல?
ஆமா, அதுக்கு என்ன இப்போ?
நான் இன்னைக்கு பத்து கிலோ மாம்பழத்தை வித்துட்டேன். மேலும் பத்து கிலோ மாம்பழத்துக்கு விலை பேசிட்டு வந்திருக்கேன். இப்போ வருவாங்க. நல்லா இருந்தால் மேலே ஒரு அஞ்சு கிலோ வாங்கிக்கிறேன்னு இருக்காங்க. மொத்தம் என்னால் உங்களுக்கு இருபத்தஞ்சு கிலோ விற்க போகுது அத்தை.
என்ன சொல்ற, உண்மையாவா?
ம் ஆமாத்த, நான் ஏன் இதில் போய் போய் சொல்ல போகிறேன்? உண்மை உண்மை.
பரவாயில்லையே, ஒன்றுக்கு உதவ மாட்டேன்னு நினைச்சேன். பரவாயில்ல பரவாயில்ல. அத்தியா மல்லிகா, இந்த உமா ஏதோ உருப்படியாக ஒரு காரியம் வந்துட்டு வந்திருக்கா.
ஆமாத்த, என்கிட்ட இப்போதான் சொன்னான். பரவாயில்ல, ஏதோ உருப்படியாக ஒரு விஷயம் பண்ணியிருக்கா.
ம் ஆமாம் ஆமாம்.
எத்த இந்தாங்க ரூபா. ஒரு ரூபா நான் எடுக்கல, அப்படியே கொண்டு வந்துட்டேன். இந்தாங்க
ஆ என்ன இரநூத்தி முப்பது ரூபா தான் இருக்கு? ஒருவேளை அட்வான்ஸ் மட்டும் வாங்கியிருப்பாளோ? சரி சரி, பாக்கி பணம் எப்போ வரும்?
அத்தை, பத்து கிலோக்கு இரநூத்தி முப்பது ரூபா மொத்தமாக வாங்கிட்டேன். மிச்சம் பழம் கொடுக்குறப்ப வாங்கிக்கலாம் அத்தை.
பத்து கிலோக்கு இரநூத்தி முப்பது ரூபாவா?
ஆமாத்த, கிலோ இருபத்தி மூணு ரூபா. அப்போ பத்து கிலோக்கு இரநூத்தி முப்பது ரூபா தானே?
என்னது கிலோ இருபத்தி மூணு ரூபாவா?
ஆமாத்த, இருபது ரூபாய்க்கு என்கிட்ட பேசினாங்க. நான் முதலையே இருபத்தி மூணு ரூபா, மூணு ரூபா நமக்கு லாபம். அடி பாவி, இன்னைக்கு செத்தா எப்படி என் சாமர்த்தியம்? எத்த நீங்கள் என்னை எப்படி பாராட்ட போறீங்க? மூஞ்சுக்கு நேரம் என்ன புகழாதீங்க அத்தை. எனக்கு கூச்சமாக இருக்கும்.
உன்னை நான் மூஞ்சுக்கு நேராக புகழல, கொஞ்சம் திரும்ப.
ஓஹோ, முதுகை பார்த்து புகழ போறீங்க அப்படிதானே? இந்த திரும்பிடுறேன். ஐயோ அம்மா,
கிலோ நூறுரூவா விற்கிற மாம்பழத்தை ஏமாந்து இருபத்தி மூணு ரூபாய்க்கு விற்றுட்டு இல்லை பெருமை வேற. ம், மறுபடியும் மூஞ்சில் முழிச்சிடாத சொல்லிட்டேன். என் கண்ணில் பட்ட அதுதான் உனக்கு கடைசி நல்லாயிருக்கும்.
அடி பார்த்து எந்திரடி, நான் வேணா கை பிடிச்சி தூக்கி விட்டேன். ம் எழுந்து எழுந்து. ஏண்டி வெளியில என்ன விலைவாசின்னு கூட வாடி உனக்கு தெரியாது? தெரியலன்னா எனக்கு ஒரு ஃபோனை போட்டு கேட்க வேண்டியதானே? எங்க அக்கா எல்லாம் இந்த ஒத்த ரோசாவோட வந்தது. அவ தான் என்னை ஏமாற்றி இருபத்தி மூணு ரூபாய்க்கு பழத்தை வாங்கிட்டு போயிட்டா. இருக்கு அவளுக்கு. எனக்கு வர கோவத்துக்கு சரி சரி இந்த பிரச்சனை இதோட விடு. வா உள்ள போய் உனக்கு மருந்து போட்டு வர்றேன். ம்
உமா உமா,
அடி இது யாரடி புதுசாக ஒன்று தேடி வராங்க? கிழவி இதுவா? இதுவும் சேர்த்து தானே நம்மள்ட்ட இருபத்தி மூணு ரூபாய்க்கு மாம்பழம் வாங்க பார்த்துச்சு. இப்போ இருக்குது. வாங்கம்மா, என்ன விஷயம்?
அது ஒன்றும் இல்லை, நான் நம்ம உமாள்கிட்ட வியாபாரம் பண்ணலான்னு வந்திருந்தேன்.
வியாபாரமா?
ஆ, நம்ம உமா மாம்பழம் விற்கிறாளாமே, கிலோ இருபத்தி மூணு ரூபா தானா? அதான் ஒரு இருபது கிலோ வாங்கிட்டு போகலான்னு சாக்கை தூக்கிட்டு வந்துட்டேன்.
கும்பிட்டு
இருபது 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 கிலோ
தரேன் தரேன். இருபது என்ன, ஐம்பது கிலோ கூட தரேன்.
நல்லா ஏமாந்தவளா இருக்கா இந்த உமா. வெளியில் நடக்கிற விஷயம் தெரியாமல் இருபத்தி மூணு ரூபாய்க்கு கிலோ தந்துட்டு இருக்கா. நல்லது நல்லது, அவளுக்கு உண்மை தெரியறதுக்குள்ள வாங்கிட்டு போயிடுவோம்.
அக்கா அந்த கொல்லிக்கட்டை எடுங்க. அடி அது வயசான மாடி, பார்த்து நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க.
எதுக்கு இப்போ கட்டை? அடியே உமா, என்னாச்சு? எதுக்கு இப்போ இம்புட்டு பெரிய கட்டையை தூக்கிட்டு நிற்க?
ஏன் கிழவி, நான் தான் என்னமோ நாட்டு நடப்பு தெரியாமல் கிலோ இருபத்தி மூணு ரூபாய்க்கு மாம்பழம் கொடுத்தா அது அது அப்படி இல்லை, கிலோ வெளியே எண்பது நூறுன்னு சொல்லி உன் வயசுக்கு எனக்கு அட்வைஸ் பண்ணுவியா? இதுதான் சகன் என்னை ஏமாற்றி மாம்பழத்தை வாங்கிட்டு போக வந்திருக்க.
ஆஹா, உமாவுக்கு உண்மை தெரிஞ்சிருச்சு போல. ஐயோ உமா, எதுக்கு அதுக்கு போய் கட்டையெல்லாம் எடுத்துக்கிட்டு? எதா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம்.
கிழவி, ஒன்னுட்டெல்லாம் என்ன பேசிட்டு தீக்கிறது? தீத்துட்டு தான் பேசணும். ஒன்று கிழவி ஓடாத, இந்த வாரேன்.
ஐயோ அம்மா.
அடி உமா சொன்னா கேளு, நில்லுடி. வயசான அம்மா விட்டுடு. போச்சு, இன்னைக்கு கிழவி அதோ தான்.